புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வேலையை இழந்த தொழிலாளர் நலன் காக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆலைகள் மூடல் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புக்கு நிவாரணம் வேண்டி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் நடத்தப்பட்டது. பாரம்பரிய பஞ்சாலை நூற்பாலை தொழில் நெருக்கடி சமீப காலமாக தேக் பாரம்பரிய பஞ்சாலை நூற்பாலை தொழில் நெருக்கடி காரணமாக சமீப காலமாக தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மூடல் காரணமாக ஊழியர் வேலை இழப்பு அதிகரித்து வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் உற்பத்தியை பெருக்கி தொழிலாளர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய அரசு வீண் வதந்திகளையும் தவறான தகவல்களையும் நம்பி ஆலைகளை மூடுவதால் மீள முடியா சமூக பொருளாதார நெருக்கடி தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் பாதிக்கப்படுவது தொழிலதிபர்கள் அல்ல, அப்பாவி தொழிலாளர்கள்தான். நாடு முழுவதும் பல பஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. தூத்துக்குடியில் மதுரா கோட்ஸ் கூட்டுறவு நூற்பாலை, ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலை ஆகிய ஆலைகளும் உப்பு உற்பத்தி குறைந்ததால் அதை சார்ந்திருந்த தொழிலாளர்களும் வேலைவாய்ப்பை இழந்து பெருநகரங்களை நோக்கி வேலை தேடிச் செல்வதால் சமூக பொருளாதார நெருக்கடி முற்றுகிறது. தூத்துக்குடியில் இயங்கி வந்த ஸ்டெர்லைட் ஆலையை நம்பி கிட்டத்தட்ட இருபத்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வாழ்வாதாரம் இழந்து பாதிப்படைந்துள்ளனர். துறைமுகத்தில் சரக்குகளை கையாளக்கூடிய பல ஆயிரம் கூலி தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக சிறு குறு வணிகங்களும் பெருமளவில் பாதிப்படைந்துள்ளன. ஸ்டெர்லைட் தாமிர ஆலை மூடலால் ஏற்பட்டுள்ள தாமிர பற்றாக்குறையை நீக்கவும், தாமிர தன்னிறைவு மற்றும் தாமிர ஏற்றுமதியை ஏற்படுத்தவும், தாமிர ஆலை முழு பாதுகாப்பாக இயக்க உறுதி செய்ய முத்தரப்பு குழு மற்றும் நிபுணர்கள் அமைத்து தொழிலாளர் நலன் காக்கவும் வளர்ச்சியை மேம்படுத்தவும் ஸ்டெர்லைட் தாமிர ஆலையை மாறிய மத்திய அரசு ஆவணம் செய்ய வேண்டி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேலையை இழந்த தொழிலாளர்கள், ஸ்டெர்லைட் ஆலை பகுதி கிராம மக்கள், தூத்துக்குடி கடலோர பகுதி வாழ் மீனவ மக்கள், தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்புகள், தமிழ்நாடு சந்தை சாலையோர சிறு வியாபார தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு இந்து வியாபாரிகள் சங்கம், பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர்கள் சங்கம், நாமக்கல் தாலுகா லாரி உரிமையாளர்கள் சங்கம், ஸ்டெர்லைட் ஆலை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள் சங்கம், அகில இந்திய நாடார்கள் சங்கம் உள்பட பல்வேறு சங்கங்கள் கலந்து கொண்டன.
சங்கத்தின் சார்பாகவும் பரமத்தி சங்கத்தின் சார்பாக வந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க கோரி அதை ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து எங்கள் பகுதியிலிருந்து வந்திருக்கின்றோம். இதில் முழுக்க முழுக்க நாமக்கல் வந்து லாரி சார்ந்த பகுதி இது. இதில் ஸ்டெர்லைட் ஆலை நம்பி சுமார் இருபதாயிரம் குடும்பம் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து இந்த ஸ்டெர்லைட் ஆலை நம்பிய வாகனங்களை இயக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து அரசு வந்து எப்பயுமே நேரடியான வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட தனியார் நிறுவனங்களை ஊக்குவித்து அவர்கள் மூலம் மக்களுக்கு நேரடியாக நம்ம வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும் ஒழிய இந்த மாதிரி ஆலைகளை மூடுவதை வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மேலும் வந்து இந்த ஆலையினால நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பேர் வேலைவாய்ப்பை நாமக்கல் பகுதியிலும் சரி தூத்துக்குடி பகுதியிலும் பெற்றிருக்கிறார்கள். அதனால் இந்த ஆலையை உடனடியாக திறக்க கோரி எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் பரமத்தி லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாகவும் ஆதரவு தெரிவித்து இந்த ஸ்டெர்லைட் ஆலை உடனே திறக்க வேண்டும் என்று கோரிக்கையை நாம் முன்வைக்கின்றோம். அருள், தலைவர், நாமக்கல் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கம்.
அப்ப எங்க கொண்டு வைக்கிறதுக்கு அவங்க பொய்யான பிரச்சாரம் தானே. கலெக்டர் கலெக்டருக்கு முன்னுக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனைக்கு முன்னுக்கு ஏன் கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து ஸ்டெர்லைட் ஆலை கேன்சர் பரவலைன்னு ஒண்ணு வந்துட்டு குழு அமைச்சு தீர்மானம் வந்துட்டு அதை வந்து கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து மக்கள் மத்தியில கொண்டு போக லேட் ஆயிட்டு அதுக்கு முன்னுக்கு எதிர்ப்பாளர்கள் வந்து அந்நிய நாட்டுக்கு கைகூலியா செயல்பட்டு இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி
அந்த பதிமூணு பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு மக்கள் அதிகாரம் தான் காரணம்னு சொல்ல வரீங்களா?
எதிர்ப்பாளர்கள் தான் காரணம்.
மக்கள் அதிகாரம் பொறுப்பு சேர்ந்து.
மக்கள் அதிகாரம் எல்லாரும் சேர்ந்த அமைப்புகள் தான், எதிர்ப்பு கூட்டமைப்பு தான் காரணம். அந்த எதிர்ப்பாளர்கள் சொல்றீங்கல்ல, ஒருத்தருக்காவது ஒரு கீறல் விழுந்திருக்கா? ஒருத்தருமே அந்த முன்னுக்கு வரவே இல்லை. பொதுமக்கள் தான் போய் அப்பாவி மக்கள் தான் வந்து பாதிக்கப்பட்டாங்க. எங்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை திறக்கணும், அதுல வேலை பார்த்தவங்களுக்கு வேலை இல்லாம இருக்கும்.